நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இந்த தளத்தில் மலர்கள் செய்யும் மாயாஜாலத்தை தொடர்ந்து நம்ம அனுபவ புரிதல் என்ற விஷயத்தில் பதிவிட்டு வருகிறோம். இதை பதிவிடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, ஒரு மலர் எவ்வாறு செயல்படுகிறதுன்ற ஒரு புரிதலை ஏற்படுத்துவது. அதாவது ஒரு முக்கியமான தகவல்கள், சில முக்கியமான தகவல்கள் என்னென்னா, எல்லாருக்கும் எல்லா மலர்களும் ஒரே விஷயத்தை செய்யாது. ஒரு 10 பேருக்கு ஒரு மலரை கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரே ஃப்ளவர் எசன்சஸோ இல்லை ஃப்ளவர் கான்ஷியஸஸ் கொடுக்குறோன்னா, ஒருத்தருக்கு வீடு கிடைக்கும், ஒருத்தருக்கு வந்து கடன் திரும்ப பெறும், திரும்ப கிடைக்கும், இல்லாட்டி சில பேருக்கு வயிறு வலி பிரச்சனை சரியாகும் போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் இது இந்த புரிதல் பதிவோ அனுபவ புரிதலோ ஒரு ஒரு அந்த இந்த பிரச்சனைக்கு இந்த மருந்து தான், இந்த ரெமெடி தான், இல்லாட்டி இந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் தான் முடிவு பண்ணக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த எப்படி அந்த மலர்கள் செயல்படுதுன்னு புரிஞ்சுக்கிட்டோன்னா, அந்தந்த சுச்சுவேஷன் வரும்போது, அந்தந்த மனநிலை வரும்போது நமக்கே இன்ட்யூஷனில் எந்த மலர் கொடுத்தா சரியாக வரும்ன்றது நமக்கு புரியும். அப்போது ஒரு நாள் என்ன பண்ணேன்னா, என்னுடைய நண்பர் ஒருவருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் ஒரு பயணத்தின் போது என் கூட வந்திருந்தார். அடுத்த நாள் ஃபோன் பண்ணால் ஒரு மாதிரி பேசினார். என்னங்க என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப ஜுரம், தொண்டை கட்டியிருக்கு அப்படின்னு. சரி அப்படின்னு நான் என்ன சொன்னேன்னா, இம்பேஷன்ஸும் மிமுலஸும் எடுத்துங்க அப்படின்னு. அப்போ ஜுரம் தொண்டை கட்டியிருந்தால் இது இம்பேஷன்ஸும் மிமுலஸும் சரியாகுமான்னா ஆகாது. ஆனால் அவர் அந்த இன்ஸ்டன்ட்டில் எனக்கு இன்ட்யூஷனாக வந்தது இந்த ரெண்டு ரெமடியும் ஒர்க் ஆகும் அப்படின்னு. ஏன்னா அவருடைய மென்டல் ஸ்டேட்டு எனக்கு அப்படியே ஒரு இன்ட்யூஷனாக வந்தது. என்ன ஸ்டேட் இருந்ததோ அது வந்தது சொன்னேன். அப்புறம் விட்டுட்டு அடுத்த நாள் ஃபோன் பண்ணால் ரொம்ப மகிழ்ச்சியாக என்கிட்ட பேசினார். எல்லாமே சரியாயிடுச்சுங்க, ஒரு டோஸ்லேயே எனக்கு டக்குன்னு ரெக்கவர் ஆயிடுச்சு, அப்புறம் வெளியே போய் எல்லாம் சரியாகி வந்தேன் அப்படின்னு. அப்போது ஒரு நோய்க்கு ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ்லேயோ ஃப்ளவர் எசன்ஸ்லேயோ தீர்வு கிடையாது. ஆனால் நோய்க்குன்னு ஒரு மனநிலை இருக்கும் இல்லையா, அதுக்கு தீர்வு இருக்குது. இப்போது ஒரு ஜுரம் வந்துருச்சு அப்படின்னா ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் உருவாகும். ஒரு வகையான ஒரு உடம்புல வந்து இறுக்கத்தன்மையும் ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸும் ஒரு இயல்பு தன்மையை மீறி இருக்கிற ஒரு பதட்டமும் ஒரு பரபரப்பும் அடுத்து என்ன ஆகுமோன்னு ஒரு பயம் இருக்கும்.
இல்லை இந்த மாதிரி இருக்கும். அதாவது ஜுரம்ன்ற காரணம் வந்துருச்சு, காரணம் வந்துன்னே இதனால ஆச்சா அதனால ஆச்சா அதனால ஆச்சான்னு ஒரு காரணத்தை தேடி ஒரு பயத்தை சுற்றிக்கிட்டே இருக்கும் அந்த மனநிலை, அந்த அந்த தன்மை. இதை கொஞ்சம் விரிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். ஒரு குழந்தை வந்து ஜுரம் வந்துருச்சுன்னா நல்லா கவனிச்சிங்கன்னா, ஒரு குழந்தைக்கு ஜுரம் வந்துருச்சுன்னா நம்மளுடைய மனநிலை பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்ட்லெஸ்ஸாக அப்படியே ஈர்த்து வச்சுக்கும். அந்த குழந்தை என்னென்ன மாதிரி பிஹேவ் பண்ணுதுன்னு பாருங்கள். அப்படியே இப்படி போக முடியாது, அப்படி போக முடியாது, சாப்பிட முடியாது, குளிக்க முடியாது, உட்கார முடியாது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணும். அதே நேரத்தில் ஒரு இனம் புரியாத பயத்தை விட காரணத்தோடு எனக்கு ஜுரம் வந்துருச்சு, நேற்று இவருக்கு ஜுரம் வந்தது, அவருக்கு ஜுரம் வந்தது, இந்த மாதிரி ஆகிடுமா அந்த மாதிரி ஆகிடுமான்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அப்போது ஒவ்வொரு டிசீஸுன்னு சொல்லக்கூடிய, அதாவது அசௌரியம், டிசீஸ்னால் அசௌரியம்னு அர்த்தம். அது கேன்சராக இருந்தாலும் அதுதான், ஒரு தலைவலி இருந்தாலும் அதுதான். ஒரு இடத்துல இருக்கிறது சின்னதாக அசௌரியம் இருக்குது, உடம்பு முழுதும் இருக்குது, சின்ன பெருசாக இருக்குது, அவ்வளோதானே ஒழிய நோயை பற்றி மிக பிரம்மாண்டமாக சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. தற்காலத்தில் வந்து அதிகமான நோயை பற்றி வந்து அதனால தான் நம்ம வந்து கிளியராக சொல்லிட்டோம், நோயை பற்றி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதில்ல. அதாவது இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் வருங்காலத்தில் வந்து பிறவி பிணியெல்லாம் பற்றி நம்ம பேச மாட்டோம். ஏன் பேச மாட்டோம்னா, நம்மளுடைய வாழ்வே வந்து ஒரு பெருவாழ்வு, பெரிய வாழ்க்கை. அது ஒரு கொண்டாட்டமான விஷயத்துக்கு தான் அந்த பிரபஞ்சம் நம்மளை அனுப்பி வச்சிருக்கு. ஏன் கொண்டாட்டமான விஷயத்தை அனுப்பி வச்சிருக்குன்னு நம்ம உறுதியாக சொல்லலாம் அப்படின்னா, மற்ற எந்த உயிரினங்களும் தன் பிறப்பை பற்றி வருத்தப்படுவதே இல்லை. மனிதன் மட்டும்தான் கட்டமைப்பில் வைத்துக்கொண்டு அவன் காரணம் இல்லை, காரணத்துக்கு நிறைய கற்பித்துட்டு வந்துக்கிட்டே இருக்கான். அவன் கர்மானு இருக்குன்னா விலங்கினங்களுக்கும் செடி கொடிகளுக்கும் இருக்கணும்ல. எக்ஸிஸ்டன்ஸில் இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே கொண்டாட்டத்துக்காக படைக்கப்பட்டது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு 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 வேலை இருக்குது. அதனால தான் வள்ளுவர் சொல்கிறார், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் செய்தொழில் வேற்றுமையான். எல்லா உயிரும் ஒன்று தான். மரம், அந்த மரம் என்ற உயிரும் மரம் என்ற தன்மையில் இருக்குது, விலங்கினங்கள் என்ற உயிரினங்கள் விலங்குகளின் தன்மையில் இருக்குது. அது அது செயல்பாடு வித்தியாசம் இருக்குது. நான் வந்து என்னோடய செயல்பாடுல வித்தியாசம் இருக்கிறேன். உயிர்னு வச்சுட்டு நம்ம மனிதனை மட்டும் வச்சுட்டான், மற்றவங்களாம் உயிர் இல்லையான்னு அந்த திருக்குறளை வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அப்போது ஒரு அசௌரியம், உடலில் இருக்கிற அசௌரியம், அந்த அசௌரியத்தில் என்னென்ன அசௌரியங்களாக இருக்குது? பயம் இருக்கா? காரணத்தோட பயம் இருக்கா? இல்லை ஜுரம் வந்ததுனால அது அதாவது பதட்டம் உருவாயிருக்கா? அப்படின் போது அது நமக்கு நல்லா தெரியும். யார் என்ன மாதிரி இருக்குதோ நம்ம கூர்ந்து கவனித்து பண்ணோன்னா நமக்கு கிளியராக வந்து எந்த மனநிலை இருக்காங்கன்னு தோணும். இப்போ இதே வந்து ஒரு ஜுரம் ஒரு பெரிய கல்யாணம் முடித்த பிறகு வருதுன்னு வச்சுங்க. இதோட இதை அந்த கல்யாணத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய வேலை அது, அந்த வேலையை செய்து மிகப்பெரிய ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் பெரிய வேலையை முடித்ததோடைய தாக்கமும் அடிக்கடி ஓடி விளையாடி ஓடி ஆடி வேலை செஞ்சதோட விளைவாக உடல் முழுவதும் ஒரு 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 பரபரப்பும் பதட்டமும் உருவாயிருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா இம்பேஷன்ஸும் வெர்வைனும் கொடுத்தா ரொம்ப சூப்பராக அந்த ஜுரம் வந்துச்சு இல்லாட்டி பயம் வந்துச்சுன்னா இந்த ரெண்டு ரெமெடி கொடுத்தாவே அந்த அந்த அசௌகரியம் சரியாயிடும். அப்போது நோயை பார்க்கக்கூடாது, நோய் கொடுத்த மனநிலையை பார்த்தோம் அப்படின்னா அந்த மனநிலை க்ளோஸாக வாட்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இல்லாட்டி க்ளோஸாக வாட்ச் பண்ணி பார்த்து அந்த மனநிலைக்கு மட்டும் ரெமெடி கொடுத்தோன்னா இந்த நோய் இருக்காது. இதுதான் பேசிக்காக அடிப்படையாக இருக்கிற பேட்ஸுடைய தன்மை. அப்போது இம்பேஷன்ஸும் மிமுலஸும் ஜுரத்தை குணப்படுத்துமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. மனநிலையை பார்த்து அதை கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டக்குன்னு ஒரு குணத்தன்மை வரும். இதே வந்து ஒரு குழந்தை இருக்குது, படுத்துனே இருக்குது, பார்த்து விரித்து விரித்து பார்த்துன்னு இருக்குது, ஜுரம் வந்துட்ட பிறகு விரித்து விரித்து பார்த்துனே இருக்குது அப்படின்னா கிளமாட்டிஸ் மட்டுமே கொடுத்தாவே அந்த ஜுரம் சரியாயிடும். ஒரு குழந்தை வந்து தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுது ஜுரம் வந்தோடனே அப்படின்னா அதை வந்து சிக்கரி மட்டும் கொடுத்தாவே ஒரு சரியாயிடும். அப்போ இந்த மாதிரி பார்த்து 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 மனநிலையை பார்த்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த நோய்கள் நோய் இல்லாமல் போகிறத பார்ப்போம். அதனால் நோய் கொடுத்த மனநிலையை பார்த்து மனநிலையால் ஒரு நோய் உருவாகுது, நோய் ஒரு மனநிலையை கொடுக்குது. அப்போ மனநிலை முக்கியமாக நோய் முக்கியமா அப்படின்னு நோயை பார்க்கணுமா மனநிலையை பார்க்கணுமா? மனநிலையை மட்டும்தான் பார்க்கணும். அதனால தான் நம்ம வந்து இதுக்கு இதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸில் மட்டும் இதுக்கு ஒருத்தருக்கு கடனை தீர்த்த அதே ரெமெடி இன்னொருத்தருக்கு வந்து கல்யாணத்தை கொடுத்துருக்கோம். அப்போது இதுக்கு இதுன்னு சொல்லிட்டு யாருன்னா புக்கு எழுதுனாங்கன்னா அது வந்து அந்த புக்கை படிச்சுட்டு ஃபாலோ பண்ணனா எதுவுமே பொருந்தாது. அதனால் இன்ட்யூஷனை வளர்க்குறதுக்கான முயற்சிகளை பண்ணும்பொழுது நம்ம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம அதுலேருந்து மீள முடியும். அதை வந்து நம்ம இந்த சூழ்நிலையை நம்மளுடைய அந்த சூழ்நிலையை நம் மனநிலை மாற்றத்தினால் அந்த சூழ்நிலையை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். அது மனச்சூழலாக இருந்தாலும் சரி, உடல் அவசரமாக இருந்தாலும் சரி, சமூக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஆன்மீக உயர்வு பற்றிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தினால் கட்டுப்பட்டு நம்ம யாருக்கெல்லாம் அடிமையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நம்முடைய மன ஒழுங்கை மனதை உடைய தன்மையினுடைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் சொல்கிற ஏற்றத்தாழ்வுகளை பொறுத்து ரெமெடி எடுக்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு சமநிலையான வாழ்க்கையை வாழ முடியும் மலர்கள் வழியாக, மலர்களின் உதவியால். அதனால தான் நாம் என்ன சொல்கிறோன்னா, மலரோட பெயரை கவனிங்க, அதனுடைய உருவத்தை, அதோடைய ஃப்ளவருடைய பிக்சரை பாருங்கள். அதுக்கு மேலே அது எதால் உருவாக்கப்பட்டதுன்ற சோர்ஸ் என்ற வெளியே பாருங்கள். வெளியோடு ஒன்று சம்மந்தப்பட்டு பட்டு பட்டு நீங்கள் இருக்கும்பொழுது நீங்கள் ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸை நல்லா புரிஞ்சுக்கலாம். ஃப்ளவர் கான்ஷியஸோட ஆழ்ந்து போகும்போது வெளியே நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கலாம். இது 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 வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நிறைய பேர் நம்மளுடைய நெருக்கமாக இருக்கிற நம்மோடு தொடர்பு கொண்டு சில பயிற்சிகளை செய்யக்கூடியவர்கள், மலர்களை ரொம்ப ஆழ்ந்து போகிறவங்க, மைண்டை வந்து நோ மைண்ட் ஸ்டேட்டுக்கு ரொம்ப நேரம் ரொம்ப நாட்கள் இருக்கிறத இப்போது சமீபத்தில் நம்மக்கிட்ட பதிவிட்டு வராங்க. நான் உங்களுக்கு நிறைய எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியாதில்லை, எல்லா பிரச்சனையும் நான் தீர்த்துட்டேன்னு ஒரு விடுதலை உணர்வோடு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை என்கிட்ட பதிவு பண்ணிட்டு வர்றாங்க. அதனால் கூர்ந்து பாருங்கள், கவனிங்க. மிக முக்கியமானது, எந்த மலர்களும் எந்த நோயும் குணப்படுத்தாது. ஆனால் மனநிலையை குணப்படுத்தும் போது எந்த அசௌகரியங்களும் நோயும் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. நன்றி.